அழகா ஏசியில ஓசி காத்து வாங்கிட்டு இருந்த சிங்கம் தூரத்துல இருந்து வர புலிய பாக்குது. அப்போ அந்த புலி, நண்பா, நான் ஒரு மான கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறேன்னு சொல்லுது. என்னது மானா அப்படின்னு சிங்கம் கேக்குது. அதுக்கு புலி, ஆமா, நாங்க ரெண்டு பேரும் விரும்புறோம், ஆனா எங்க வீட்டுல ஒத்துக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லுது. டேய் வாடா மாப்பிள, நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாத. இந்த மனுஷனுத அவளுக்குள்ளேயே பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிட்டு கலப்பு திருமணம் செய்தேன்னு சொல்றாத. உண்மையிலேயே இப்ப நீ பண்ண போறதுதான்னா உண்மையான கலப்பு திருமணம் அப்படின்னு சிங்கம் சொல்லுது. உடனே சிங்கம் தன்னோட மந்திரக்கோலை எடுத்து இந்த காடு ஃபுல்லா ரேடியோ, லைட், பந்தல்லு கல்யாண காடா மாறணும் அப்படின்னு சொல்லி அந்த மந்திரக்கோலை தூக்கி போடுது. அதன்படியே காடு ஃபுல்லா பந்தல், ரேடியோன்னு ஒரே களை கட்டுது. சிங்கம் தலைமையில புலிக்கு மான் கூட ஜாம் ஜாம்னு கல்யாணம் ஆகுது. இந்த மந்திரக்கோலை வச்சு சிங்கம் இப்போதான் ஒரு நல்ல காரியம் செய்திருக்கு.